ரீதியா தான் அவரை நாங்க எதிர்ப்போமே தவிர அவுசாரிய வச்சு நாங்க அணுக மாட்டோம்.
ம். ஐயா இப்ப அந்த அம்மா இப்படி அசிங்கமா பேசுறீங்களா நீங்க?
ஒரு நிமிஷம். நான் வி- நான் சொல்லல, நான் மொத்தத்துல தான் சொன்னேனே தவிர அந்த அம்மாவை சொல்லல.
மொத்தமா சொல்றீங்க, மொத்தமா பெண்களே இப்படி சொல்றீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். திமுகவை சேர்ந்த காமாட்சி நாயுடு அப்படிங்கிற நபர் வந்து பெண்களை வந்து தவறா பேசிட்டாரு, பெண்களை வந்து இழிவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பெண்கள் பூராமே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அநாகரிகமா பேசிட்டாரு. அது குறித்து அந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அதாவது பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி சீமானை வந்து இணைச்சு இணைச்சு இந்த திராவிட பசங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா தவறா வந்து சித்தரிப்பாங்க. ஆனா சீமானை வந்து கொச்சப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட என்ன பண்ணுவாங்கன்னா விஜயலட்சுமி வந்து அந்த சீமானை வந்து எப்பயோ பேசியிருப்பாங்க. அதை எடுத்து எடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து போட்டே இருப்பாங்க. நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கரிகாலன் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரை பிளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வச்சிருக்கான் பாத்தீங்களா. அவன் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இதே வேலையை தான் பார்ப்பான். அதே மாதிரி யூடியூப் போட்டர்ஸ் அதர்வா மனோஜ் இவங்க வேலை என்ன அப்படின்னா சீமானை அசிங்கப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண்ணை தான் வந்து அசிங்கப்படுத்துவாங்க. அவங்க பேசுறது அவங்களோட விருப்பம், அவங்க பேசிடுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சம்பந்தமே இல்லாத நேரத்துல அண்ணன் சீமான கொச்சைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க பேசின காணொலியில எடுத்து எடுத்து பரப்பிட்டு இருப்பாங்க. இப்ப அதே மாதிரிதான் காமாட்சி நாயுடு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நெறியாளர் கேட்கிறாரு, இந்த மாதிரி சீமான நீங்க வந்து அரசியல் ரீதியா எதுக்கு துப்பு இல்லாம அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வந்து எடுத்து எடுத்து வந்து பேசுறீங்க, விஜயலட்சுமி நீங்க தான் வந்து கூட்டம் வந்து கூட்டம் வந்து இன்டர்வியூ கொடுக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திமுக தான் கொடுக்க வைக்குது அவங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க காமாட்சி நாயுடு. அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா திமுக வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாம் வந்து போய் பார்க்காது நான் அப்படின்னு சொன்னவரு இன்னும் ஒரு படி மேல போய் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு அந்த எப்படி சொல்றதுன்னு தெரியல, விலை மாதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து அது வந்து இது வந்து நார்மல் தமிழ், அவர் சொன்ன சுத்த தமிழ்ல வந்து சொல்லிட்டாரு. அந்த மாதிரி ஆட்களை வச்சு நாங்க வந்து இது பண்ண மாட்டோம், நாங்க வந்து பேச வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த விஜயலட்சுமி மட்டும் தான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல ஒட்டுமொத்த பெண்களையும் நான் அப்படிதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து விலை மாதர்கள் அப்படிங்கிற அந்த தமிழ் சொல்லுக்கு அந்த கொச்சையான சொல்லு இருக்கு இல்லையா, அந்த சொல்ல சொல்லி ரொம்ப அநாகரிகமா வந்து காமாட்சி நாயுடு பேசியிருக்காரு. அவருக்கு வந்து இணையத்துல ஃபுல்லா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த நேரத்துல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நீங்க தான் வந்து ஒவ்வொரு தடவையும் விஜயலட்சுமியை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு சீமான் விஜயலட்சுமி சீமான் விஜயலட்சுமின்னு சொல்லி கொச்சப்படுத்துறீங்க. அதனால அந்த கேள்வி கேட்கும் போது நீங்க ஒரு பெண்ணை, ஒரு பெண்ணு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த பெண்ணையும் வந்து பேசுனது கண்டிக்கத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.